வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு சனி பெயர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சி அப்படின்னா சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்வதை சனிப்பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாகவே சனி பகவானோட பெயர்ச்சி காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏழரை வருஷம். அதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டரை வருஷம் வந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இப்போது ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் ரெண்டரை வருஷம், கும்பத்திற்கு முன்னாடி ராசியிலும் கும்பத்திற்கு பின்னாடி ராசியிலும் ரெண்டரை வருஷம் இருப்பார். இப்படி தான் சனி பகவானோட பெயர்ச்சி காலம் இப்படி தான் இருக்கும். இப்போ கும்பத்தில் ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்தில் ஒரு ரெண்டரை வருஷம், கும்பத்தில் ஒரு ரெண்டரை வருஷம், மீனத்தில் ரெண்டரை வருஷம், இப்படி தான் சனி பகவானோட பெயர்ச்சி காலம் இருக்கும். அப்போ கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி அப்படின்னு அர்த்தம். மீன ராசிக்காரர்களுக்கு வந்து விரய சனி அப்படின்னு அர்த்தம். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பாத சனி அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி தான் சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கணக்கிடணும். பொதுவாகவே சனி பகவானை நம்ம சனீஸ்வரர்னு சொல்லுவோம். ஈஸ்வரனுக்கு அடுத்து நவகிரகங்கள்லேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் மட்டும்தான். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழரை சனி வந்துருச்சு, கண்டக சனி, அஷ்டம சனியில் இருக்கும், சனியின் தாக்கத்திலிருந்து நமக்கு எப்படி விடுபடுறது அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருப்போம். அதெல்லாம் நினச்சி நம்ம பயப்படுறதுக்கு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரரை வந்து நம்ம எப்பயுமே நீதிமான், கர்மக்காரகன்னு சொல்லுவோம். யார் ஒருத்தர் நேர்மையான வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து சனியின் தாக்கம் வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். மிதுன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு சனி வந்து எப்போ பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரவு பதினோரு மணி அளவில் வந்து பெயர்ச்சியாக இருக்கிறார். இதுவரையிலும் கும்பராசியிலிருந்து வந்த சனி பகவான் மீனத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். எந்த பெயர்ச்சியாக இருந்தாலுமே, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும், சனி பெயர்ச்சியாக இருந்தாலும், ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும், எந்த ஒரு பெயர்ச்சியிலுமே நாற்பது பர்சன்டேஜ் மட்டும்தான் கோச்சார பலன்களை தரும். மீதி அறுபது பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஜாதகரோட கட்ட அமைப்பை பொறுத்தும் நடக்கும் தசாபுத்திகளை பொறுத்தும் பலன்கள் வந்து வேறுபடும். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எந்தெந்த இடங்களில் சுப பலன்களையும் எந்தெந்த இடங்களில் அசுப பலன்களையும் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி சனி பகவானுக்கு மூணு ஆறு பதினோராம் இடங்கள்லாம் சனி பகவான் இருந்து இருந்தார்னா நல்ல ஒரு சுப பலன்களை தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது ஒன்று இரண்டு பன்னெண்டாம் இடங்கள்லாம் சனி பகவான் வரும்போது அசுப பலன்கள் தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாலாம் இடம் எட்டாம் இடமே, நாலாம் இடம்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம், எட்டாம் இடம்னா அஷ்டம சனின்னு சொல்லுவோம். அந்தந்த இடங்களுக்கு சனி பகவான் வரும்போதும் சுப பலன்களை விட அசுப பலன்களுக்கு தான் வாய்ப்புகள் வந்து அதிகம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடங்களில் வந்து சனி வந்து சனி பகவான் பயணிக்கும் போது சுப பலன்களும் அசுப பலன்களும் இரண்டும் கலந்து நமக்கு பலன்கள் அளிக்கும். மிதுன ராசிக்குண்டான சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்ப்போம். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இப்போ வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி வந்து பெரிய அளவு பாதிப்புகள் ஏற்படுத்தாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை சுபரான குருவின் வீட்டில் வந்து சனி வந்து பெயர்ச்சி அப்படிங்கிறப்போ பெரிதளவு பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மிதுன ராசிக்கான சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையிலும் ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இந்த பெயர்ச்சியில பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். பொதுவாகவே பத்தாம் இடத்தில் சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கர்ம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான், பாக்கியஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான். அவர் வந்து பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விசேஷமான காலம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். கர்ம சனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சனி பகவான் பத்தில் அமர்வதால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதில் வந்து ஒரு நெக்ஸ்ட் கிரேடு, அதில் வந்து ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா சனி வந்து பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தில் அமர்வதனால தொழிலில் வந்து ஏதாவது ப்ரொமோஷன்ஸு, தொழிலில் வந்து அடுத்த இப்போ வந்து நம்ம என்ன ஒரு பதவியில் இருக்கோமோ அதுக்கு அடுத்த பதவி வந்து கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இது இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். வெளி வட்டாரத்தில், அதாவது வெளியில், அதாவது வெளி வட்டாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மதிப்புகள் மரியாதைகள்லாம் அதிகமாக இருக்க சான்சஸ் வந்து அதிகம். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி புரிதல் அப்படிங்கிறது பிறப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. குரு பகவானை போலவே சனி பகவானிற்கும் சிறப்பு பார்வைகள், அதாவது மூணு ஏழு பத்து அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பார்வைகள்லாம் உண்டு. மூணாம் பார்வையாக அயன சயன ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக கலத்தரஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். அடுத்ததாக மூன்றாம் பார்வையாக அயன சயன ஸ்தானத்தை பார்வையிடுவதால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த ஒரு ஸ்தானத்தை தூக்கத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் அயன சயன ஸ்தானம் பன்னெண்டாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது அது வந்து இப்போ வந்து சனி பகவான் பத்தாம் இடம் கர்மஸ்தானமான பத்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி தனது மூன்றாம் பார்வையாக அயன சயனஸ்தானத்தை பார்வையிடுவதால் தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அது அதோட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக வேலை பளு, நமக்கு ஓ நம்மளால முடியாத அளவுக்கு ஒரு வேலையோட பளு காரணமாக தான் தூக்கத்தில் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு இது வந்து ஏற்படும், சூழல் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது வந்து எதில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இவங்க வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க தான், நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம ஒரு அமௌண்ட்டையோ ஏதோ ஒன்று நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து திரும்ப வந்து அவங்கக்கிட்டேருந்து வாங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழலாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் சிந்தித்து ஒரு நிதானமாக செயல்படுவது நல்ல ஒரு இதை வந்து அளிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி வந்து தன்னோட ஏழாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதினால், சுகஸ்தானம் அப்படின்னா நாலாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாலாம் இடம்னா என்னன்னா பொதுவாகவே வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், தாய் ஸ்தானம், இது எல்லாத்தையுமே நாலாம் இடம் அப்படின்னு தான் சொல்கிறனால இப்போ வந்து தாயின் உடல்நிலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா ரொம்ப தீரவே மாட்டேது, நாங்கள் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருக்கோம், அதில் வந்து ஒரு ஒன்றுமே நம்ம எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்ட்டு இருக்கவங்களுக்கு சிறிதளவு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் இது இவ்வளோ நாள் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம்னா அதில் ஒரு முன்னேற்றம், ஒரு பாசிட்டிவான ஒரு இதுக்கு வந்து சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இடம் விட்டு இடம் மாறி செல்வதற்கான சூழல்கள் ஏற்படும். ஏன்னா அந்த சுகஸ்தானம், அந்த நாலாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதினால் இடம் விட்டு இடம் மாறி செல்வதற்கு, வேலைக்காகவோ இல்லை குழந்தைகள் படிப்பிற்காகவோ இடம் விட்டு இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக ஏழாம் இடம், அதாவது கலத்திர ஸ்தானத்தை பார்வையிடுவதால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னா, பொதுவாகவே ஏழாம் இடம்னா கணவன் மனைவி உறவை குறிக்கும். அதாவது சனி பகவான் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட வீட்டில் இப்போ பார்வையிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் தனுசு, அதாவது குருவின் ஆதிக்கம் உள்ள வீட்டை தான் பார்வையிடுது. தனது பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்வையிடுறதுனால இது வரைக்கும் கணவன் மனைவிக்குரிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை சச்சரவு அந்த மாதிரிலாம் இருந்தால் விலகறக்கு வாய்ப்பு. இதாவது சனி வந்து கொஞ்சம் மோசமான இடத்துல இருந்து பார்வை, அதே மாதிரி பார்வை இருந்துச்சுன்னா இதை விட ரொம்ப மோசமாகும்னு சொல்லலாம். ஏன்னா சுப இடத்தை, அதாவது சுபகிரகத்தோட வீட்டில் இருந்து பார்வையிடுறதுனால தான் அதில் வந்து ஒரு பாசிட்டிவான சூழல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு தொழில், இந்த பார்ட்னர்ஷிப்போட ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்பதிகள், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக விலகும். ஆனால் இருந்தாலும் நம்ம ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல் செல்வது மிக மிக நல்லது. இது போன்று பயனுள்ள ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவலை பெறுவதற்கு AstroPavi அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.